கூப்பிடுறதா அல்லாஹ் ஒரு நாள் தள்ளி விடுவானா? அப்புறம் இன்ஷா அல்லாஹ் அவன் நினைவு கூறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா இருந்தோம்னா நாலாவது சொர்க்கத்தின் அடையாளம் உள்ளவர்களாக இருக்கலாம். அடுத்து அஞ்சாவது அடையாளம், ரகசியமாகவும் பகரகசியமாகவும் அல்லாவிற்காக சதக்கா கை கொடுப்பவர்கள். அதாவது வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியாம கொடுப்பாங்க இல்லையா, அப்படி கொடுப்பவர்கள் சொர்க்கத்தின் அடையாளம் உள்ளவர்கள், சொர்க்கவாசிகளின் அடையாளம் உள்ளவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம வந்து அதை அந்த அந்த சதக்காவையே நம்ம உறவுக்காரவங்களுக்கு கொடுக்கும்போது ரெண்டு மடங்கு நன்மை கிடைக்கும். சதக்கா கொடுத்த நன்மையும் கிடைக்கும், உறவுகளுக்கு உதவிய நன்மையும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் சதக்காக்களை நம்ம வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியாம நம்ம கொடுப்பவர்களாக ஜக்காத்தை பகிரங்கப்படுத்தணும். நான் இவ்வளவு ஜக்காத்து கொடுக்குறேன்னு தாராளமா சொல்லலாம், எல்லாருக்கும் கொஞ்சம் பகிரங்கப்படுத்தணும். ஆனா சதக்காவை என்ன செய்யணும், நம்ம வந்து ரகசியமாக செய்யணும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். ஒரு மனிதர் யாருக்குமே தெரியாம சதக்கா கொடுக்குறேன்னு ஆசைப்பட்டு இரவு நேரத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையை கொண்டு போய் ஒரு வீட்டு வாசல்ல, இருட்டா இருக்கும் இல்லையா, இப்ப நம்மளுக்கு இரவு எது பகல் எதுன்னு தெரியாம எல்லாம் வெளிச்சத்தை கொடுத்து வச்சிருக்கான். ஆனா அங்கே அப்ப உள்ள காலம் இருட்டுக்கு காலங்கள் தானே. அப்ப வந்து இருட்டுல கொண்டு போய் ஒரு வீட்டு வாசல்ல வச்சுட்டு வந்துடுறாரு. அந்த காலையில அந்த வீட்டுடைய அந்த எனக்கு வந்து இவ்வளவு வந்திருக்கு, அந்த வீடு யாருண்டா தவறு செய்யக்கூடிய ஒரு பெண்மணியுடைய வீடு. அப்போ ஊர் ஜனங்கள்லாம் பேசியது, கொடுக்கறது கொடுத்துருக்காங்க, நல்ல மனுஷன்ட்ட கொடுக்கக்கூடாதா, இந்த பெண்ணிட்ட போய் கொடுத்துட்டு போயிட்டாங்களே இவ்வளோ பெரிய தொகையை அப்படின்னு ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க. இவர் காதலையும் விழுகுது, இந்த செல்வந்தர் காலில் காதலையும் விழுகுது. அல்ல நான் உனக்காகத்தானே நான் சதக்கா கொடுத்தேன், என்னை இப்படி தேவையில்லை ஒரு தவறு செய்கிற பெண்ணுகிட்ட கொண்டு கொடுக்க வச்சுட்டியே அப்படின்னு மறுநாள் என்ன செய்யறாரு, நான் இப்பவும் உனக்காகத்தான் செய்கிறேன் அப்படின்னு இரவு நேரம் யாருக்கும் தெரியாம கொண்டு போய் ஒரு வீட்டு வாசல்ல வச்சுட்டு வந்துடுறாரு. இப்ப அந்த வீ அது யாருண்டா காலையில முழிச்சு பார்த்தா அந்த யாருன்னா அந்த வீட்டில் திருடன், அந்த திருடனுடைய வீடு. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஒரு திருடனுக்கு போய் இவ்வளவு பெரிய பொருள் கிடைச்சிருக்க பாரு, கொடுக்கறது கொடுக்குறாங்க, அதை பார்த்து கொடுக்க கூடாதான்னு எல்லாரும் பேசுறாங்க. இதுவும் இவருக்கு காதுக்கு வந்துருச்சு. மூணு அல்லாட்டா அழுகிறாரு, அல்ல என்னுடைய செல்வம் சரியில்லையா, இது போய் இப்படி சேர்ந்துருச்சே அப்படின்னு கவலையோட மூணாவது நாளும் கொண்டு போய் எல்லா இடத்துலையும் பார்த்து பார்த்து போய் ஒரு வீட்டு வாசல்ல கொண்டு வச்சுட்டு வந்துடுறாரு. அந்த வீடு யாருன்னா பெரிய செல்வந்தனுடைய வீடு. சதக்கா வாங்கக்கூடிய ஆள் இல்லை, பெரிய செல்வந்தன். அந்த வீட்டில் வாசல்ல கொண்டு வச்சிடும். இப்போ எல்லாம் செல்லு செல் பணம் பணத்தோட போய் சேருதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி போய் சேர்ந்துருச்சுன்னு எல்லாரும் அதை பேசுகிறாங்க. இப்போ இவர் ரொம்ப கவலைப்படுறாரு. கவலைப்பட்டு நான் என்ன மூணு நாள் கொடுத்த செல்வத்தையும் நான் இப்படி இப்படி கொடுத்துட்டேனே அல்லா, இது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா ஒப்புக்கொள்ளப்பட்டதான்றே எனக்கு தெரியலையே அப்படிங்கும்போது தான் அந்த மனிதருக்கு அறிவிச்சு கொடுக்கப்பட்டுச்சு, தவறு செய்த பெண்மணி வாசல்ல கொண்டு வச்சதுனால அந்த பெண்மணி நம்ம தவறு செஞ்சுமே ரப்புல் ஆலமீன் என்னைய நினைச்சு இந்த பொருளை கொடுக்க வச்சுட்டானே, இன்றில் இருந்து இந்த தவறில் இருந்து நான் வெளி பாவ மன்னிப்பு தேடுறேன், தௌபா செய்கிறேன்ட்டு அந்த தவறிலிருந்து வெளியே வந்துட்டா. சுபஹானல்லாஹ். ரெண்டாவது மனிதன் திருடன். திருடன் என்ன நினைக்கிறான், யாரெல்லாம் நான் செஞ்சது தப்பான ஹராம் தானே, திருடுறது ஹராம் தானே, ஹராமான தொழில் நான் செய்யறத செய்யறதுன்னு தெரிஞ்சுமே எனக்கு நீ இவ்வளவு இறக்கத்தோட கொடுத்துட்டியே, இனி நான் உழைச்சி சாப்பிடுவேன், நான் திருட மாட்டேன்னு அவன் தௌபா செஞ்சு வந்துட்டான். ரெண்டாவது ஆள். மூணாவது செல்வந்தன். செல்வந்தன் நினைக்கிறாரா, செல்வந்தன் என்ன நினைச்சிருக்காரு, நான் கஞ்சனாவில இருந்தேன், எனக்கு அல்லாஹ் இதை கொடுத்து நீங்க ரொம்ப ஏழை அப்படின்னு காட்டி கொடுத்துட்டானே, இந்த அல்லாவுக்கு நான் என்ன செய்யணும், என்னுடைய செல்வத்துல இருந்து நானே அல்லாவின் பாதையில செலவழிப்பேண்டு அந்த கஞ்சனாக இருந்த செல்வந்தனை கொடுக்கக்கூடிய மனிதனாக நான் மாத்தி கொடுத்துட்டேன் அல்லாஹ் அப்படின்னு இந்த மனிதருக்கு அறிவிச்சு கொடுக்கப்பட்டுச்சான். அப்ப நம்ம ரகசியமாகவும் பகரகசியமாகவும் சதக்காக்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறது ஐந்தாவது அடையாளம், சொர்க்கவாசிகளின் அடையாளம். ஆறாவது அடையாளம், கோபத்தை அடக்கி கொள்வார்கள், நிதானமான வார்த்தைகளை அல்லாவுக்காக கோபத்தை மென்று விழுங்கி விழுங்கிட்டு நிதானமான வார்த்தைகளாக பேசுவார்கள். கோபப்படும் போது நம்ம சொல்லுவோம், நான் நானா இல்லைம்போம். கோபம் வந்துட்டா கண்ணு மண்ணு தெரியலம்போம், கண்ணும் தெரியாதான் மண்ணும் தெரியாதான். ரெண்டாவது யூஸ் பண்ணுவோம். மூணாவது என்ன சொல்லுவோம், அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அந்த கோபத்தினால வார்த்தைகளை, அலட்சியமான வார்த்தைகளை, அவதூறான வார்த்தைகளை, தேவையில்லாத வார்த்தைகளை என்ன செய்வோம், அள்ளி வீசக்கூடியவர்களாக இருப்போம். அப்ப கோபத்தை நம்ம அடக்குனது வீரன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீ சிங்கத்தை அடக்குறவன் வீரன் இல்லை, கோபத்தை மென்று முழுங்கி விடுங்கள், கோபத்தை மென்று முழுங்கி விடுங்கள்ங்கிறாங்க. அப்ப நம்ம கோபம் வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, உட்கார்ந்து இருந்தீங்கன்னா படுத்துருங்க, படுத்திருந்தீங்கன்னா எந்திரிச்சிருங்க, ஒளிச்செஞ்சிருங்க, தண்ணியை குடிங்க, நடங்க, எத்தனையோ வகை சொல்லிட்டு கடைசியில் தொழுதுருங்க. அதுக்கு மேலேயுமா ஒரு மனிதனுக்கு கோபம் நிற்கும்? ஏழு வகையா சொல்லி கொடுப்பாங்க நம்மளுக்கு. கோபம் வந்தா மாறி மாறி இப்படி செய்யுங்க, எல்லாத்துக்கும் மேல என்ன செஞ்சிருங்க, தொழுதுருங்க, ரெண்டரை காய தௌபா ரெண்டரை காய தொழுங்க. இதுக்கு மேலேயும் ஒரு மனிதனுக்கு கோபம் நிற்குமா? அப்ப அந்த செயலை மாத்திட்டோம்னாலே கோபம் போயிடும். அப்ப கோபத்தை ஒரு மென்று அடக்கி கொள்றவர்கள் யாருன்னா சொர்க்கத்தினுடைய அடையாளம் உள்ளவர்கள், சொர்க்கவாசிகளின் அடையாளம். அடுத்தது ஏழாவது.